வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் TNPSC group two two ஏவுக்கான பொது அறிவு வினா விடைகள் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, தமிழக சட்டசபை சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை வளாகத்தில் எத்தனை ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது? விடை பாருங்க, ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள். அடுத்து, ரவுலட் சட்டம் இயற்றிய போது இந்தியாவில் இருந்த வைஸ்ராய் யார்? விடை பார்த்தீங்கன்னா செம்ஸ்போர்ட் பிரபு. அடுத்து, நாகார்ஜுனா அணைக்கட்டு எந்த நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது? விடை கிருஷ்ணா நதி. அடுத்து, இந்தியாவில் அதிக பரப்பளவு கொண்ட மூன்று மாநிலங்களை வரிசைப்படுத்துக. ஒன்று ராஜஸ்தான், இரண்டு மத்திய பிரதேசம், மூன்று மகாராஷ்டிரா. அடுத்து, உலக புற்றுநோய் தினம் எது? விடை பாருங்க, பிப்ரவரி நான்கு. அடுத்து, உலகிலேயே வயதான பெண் என்று அறிவிக்கப்பட்டவர் யார்? விடை நூத்தி பதினாலு வயதான அமெரிக்காவிலுள்ள மோன்ரோ நகரைச் சேர்ந்த பெசி கூப்பர் என்ற பெண். அடுத்து, கிரிக்கெட் உலகக்கோப்பைக்கான விளையாட்டு எந்த ஆண்டு முதல் நடைபெறுகிறது? முதல் சாம்பியன் யார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வெஸ்ட் இண்டீஸ். அடுத்து, தொலைக்காட்சி நிலையங்கள் அதிகம் உள்ள நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அடுத்து, உலகிலேயே அதிக அளவில் மீன் பிடிக்கும் நாடு எது? விடை ஜப்பான். அடுத்து, முதலைக்கு எத்தனை பற்கள் உள்ளன? இந்த விடை பாருங்க, அறுபது பற்கள் உள்ளன. அடுத்து, சபர்மதி ஜெயில் எந்த மாநிலத்தில் உள்ளது? விடை குஜராத், அகமதாபாத். அடுத்து, தமிழ்நாட்டில் அறநிலையத்துறையின் பராமரிப்பின் கீழ் உள்ள தேர்கள் எத்தனை? இதுல விடை தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. அடுத்து, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி எந்த ஆண்டு மருத்துவ பட்டம் பெற்றவர்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு. அடுத்து, உலகிலேயே அதிக உயரத்தில் அமைந்துள்ள விமானத்தளம் எது? இதுல விடை பார்த்தீங்கன்னா லடாக் விமானத்தளம். அடுத்து, இந்தியாவில் மறைமுக வேலையின்மை எதில் காணப்படுகிறது? விடை விவசாயத்துறையில். அடுத்து, அரசாங்கம் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிப்பதன் தேவையை வலியுறுத்திய திட்டம் எது? இதுல விடை முதலாவது திட்டம். அடுத்து, நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் ஏவுகணையின் பெயர் என்ன? விடை பார்த்தீங்கன்னா பிருத்திவி. அடுத்து, நிதிக்குழு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒருமுறை நியமிக்கப்படுகிறது? இதுல விடை ஐந்து ஆண்டுகள். அடுத்து, இந்திய வேலைவாய்ப்பு அலுவலகம் தொடங்கிய ஆண்டு எது? இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. அடுத்து, உலக வங்கி தோன்றிய ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து, புதுடில்லியில் திறக்கப்பட்டுள்ள முதல் ரஷ்ய வங்கியின் பெயர்? விடை பார்த்தீங்கன்னா இன்கம்.
அடுத்து சென்வேட் என்பது எதனுடன் சம்பந்தப்பட்டது? இந்த விடை பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்டைரக்ட் டாக்ஸ். அடுத்து பரிசு போட்டிகளுக்கான சட்டம் பிரைஸ் காம்படிஷன் ஆக்ட் எந்த ஆண்டு உருவானது? விடை இரண்டாயிரத்தி இரண்டு. அடுத்து இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் சென்னை எந்த இடத்தில் உள்ளது? இதில் விடை பார்த்தீங்கன்னா நான்காவது இடம். அடுத்து அஜந்தா குகைகள் யாருடைய ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது? விடை சாளுக்கியர்கள். அடுத்து உலகத்தின் தங்க நகரம் என அழைக்கப்படுவது எது? விடை ஜோகன்ஸ்பர்க். அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை எந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பெறப்பட்டது? விடை அமெரிக்கா. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ராஜ்யசபை உறுப்பினர் நியமனம் எந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து வரப்பெற்றது? இதுல விடை பார்த்தீங்கன்னா அயர்லாந்து. அடுத்து சுதந்திர இந்தியாவின் முதல் கேபினட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் first cabinet of free India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரயில்வே அமைச்சர் யார்? விடை பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜன் மத்தால். அடுத்து பொடா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதில் விடை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டு. அடுத்து முதல் அரசியல் சட்ட திருத்தம் நடந்த ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் படி அமைக்கப்பட்ட இடைக்கால அரசில் நேரு வகித்த பதவி எது? வைஸ்ராய் நிர்வாக கவுன்சில் துணைத் தலைவர். அடுத்து கப்பலின் பக்கவாட்டில் வரையப்பட்ட கோடுகளின் பெயர் என்ன? விடை பார்த்தீங்கன்னா பிளிம்சால் கோடுகள். அடுத்து இந்தியாவில் முன்பேர வர்த்தகத்துக்கு அனுமதி வழங்கப்பட்ட ஆண்டு எது? விடை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி மூன்று.
அடுத்து இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இதில் விடை பார்த்தீங்கன்னா சிக்கிம், பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அடுத்து இந்திய மக்கள் தொகையில் தமிழ்நாடு வகிக்கும் இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா ஏழாவது இடம். அடுத்து இந்தியாவில் உள்ள மொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது. அடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்னின் படி இந்தியாவின் கல்வியறிவு விகிதம் எவ்வளவு? விடை பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி நாலு பர்சன்டேஜ். இரண்டாயிரத்தி ஒன்னில் அறுபத்தி நாலு புள்ளி முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ். அடுத்து இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி என்ன? விடை பார்த்தீங்கன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு நபர்கள். அடுத்து மாவட்ட ஆட்சியர் என்ற பதவியை தோற்றுவித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். அடுத்து பன்மை செயலாட்சி முறை நிர்வாகம் கொண்ட உலகின் ஒரே நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. அடுத்து இந்திய விமானப்படை தோற்றுவிக்கப்பட்ட நாள். இந்த விடை எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. அடுத்து ஸ்லம்டாக் மில்லினியர் திரைப்படம் எத்தனை தலைப்புகளில் ஆஸ்கர் விருது வென்றது? இதில் விடை பார்த்தீங்கன்னா எட்டு தலைப்புகள்.
அடுத்து கருணை கொலையை சட்டப்படி அனுமதித்துள்ள முதல் நாடு எது? இதில் விடை நெதர்லாந்து. அடுத்து மகாபலிபுரம் நகரத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன். அடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்னில் குளோபல் மைக்ரோ கிரெடிட்
உச்சி மாநாடு எங்கு நடந்தது?
விடை இத்தாலி. அடுத்து இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியான குறைந்தபட்ச வயது என்ன? இந்த விடை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து. அடுத்து புக்கர் விருது வழங்கப்படும் துறை எது? விடை பார்த்தீங்கன்னா பத்திரிகை. அடுத்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் என்பது எந்த துறையின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை. அடுத்து இந்திய ஊழியர் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.